ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேசாமல் அதிமுகவில் EdappadiPalaniswami கூட கொஞ்சம் இணக்கமாக இருந்திருந்தாலே தலைமையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பார். அதிமுகவில் உரிய மரியாதை வந்து செங்கோட்டையனுக்கு வந்து கிடச்சிருக்கும். ஆனால் வந்து EdappadiPalaniswami வந்து சொல்கிறத கேட்க மாட்டார். அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தில் அவர் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தான் செங்கோட்டையன் வந்து அதிமுகவிலேருந்து விலகி தாவேக்கால வந்து இணைஞ்சார். இன்றைக்கி வந்து நடந்துட்டுருக்க விஷயத்தை பார்த்தோன்னா செங்கோட்டையனுக்கு அதிமுகவில் என்ன நடந்துச்சோ அதை விட மோசமான விஷயம்தான் தாவேக்கால வந்து நடந்துகிட்ருக்கு. அவரை வந்து வெளியில் கூட வந்து காட்டலை, அவரை வந்து பேசுவதற்கு வந்து அனுமதிக்கலை, அவர் இருந்தாரா அப்படின்னு கூட வந்து தெரியலை அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர்களே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அதிருப்தியில் வந்துருக்காங்க. இப்போ சமீபத்தில் தாவேக்கால வந்து ஹாட் டாப்பிக்காக இருந்தது என்னென்னா செங்கோட்டையன் அவர்களுடைய வருகை தான். செங்கோட்டையனே பார்த்து வியந்து போனார். ஏன்னா அதிமுகவில் இருந்தப்ப அவர் ஒரு இடத்துக்கு போகிறார் அப்படின்னா அங்கே வரக்கூடிய கூடக்கூடிய கூட்டத்தை விட தாவேக்கால இணைஞ்ச பிறகு அவருக்கு கூடக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காத அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதை பார்த்துட்டு அரசியலில் வந்து ரொம்ப ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனே ஒரு பெரிய ஒரு ஷாக் ஆனார். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் இப்போ வந்து புதுச்சேரியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் Vijay வந்து பேசியிருப்பார். நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு அவர் வந்து சொல்லியிருப்பார். அப்போ அந்த கூட்டத்தில் வந்து பேசும் பொழுது கேரவானில் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் வந்து மேடையில் வந்து பேசியிருப்பாங்க. பொதுமக்கள்கிட்ட வந்து கட்சி திட்டங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. Vijay யோட தலைமைத்துவத்தை பாராட்டி வரக்கூடிய தேர்தலில் TVKவுக்கு ஆதரவாக நீங்கள் வந்து வாக்கு அளிக்கணும், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனால் சமீபத்தில் பெரிய ஒரு கவன ஈர்ப்போட தாவேக்கால இணைந்த செங்கோட்டையனுக்கு இந்த பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்கு வாய்ப்பு வந்து கொடுக்கல. முன்னாடி வந்து ஒரு கோலாகல வரவேற்பு வந்து கொடுத்தாங்க வந்தப்போ. ஆனால் வந்து மேடையில் அவரை வந்து காட்டவே இல்லை, அவரை வந்து அறிமுகப்படுத்தலை, அவரை வந்து பேசுகிறதுக்கும் வாய்ப்பு வந்து கொடுக்கல. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மூத்த அரசியல்வாதி, அவர் தாவேக்கால இணைஞ்சிருக்கார் அப்படின்னா அவரை அறிமுகப்படுத்தி அந்த கேரவான் மேடையில் அவரை வந்து மக்கள் மத்தியில் வந்து பேச விட்டுருந்தாங்க அப்படின்னா அவர் பேசுகிறது இன்னுமே வந்து ஒரு பெரிய வைரலாக இருக்கும். மக்களும் தொண்டர்களும் வந்து உற்சாகம் அடைஞ்சிருப்பாங்க. கொங்கு பகுதிகளை அவரை வச்சு தவெக அதிகமான வாக்குகளை வந்து வாங்கலாம். ஆனால் Vijay அந்த மாதிரி வந்து பண்ணவே இல்லை. இந்த மாதிரி செங்கோட்டையனுடைய திடீர் மௌனம் அப்படிங்கிறது பல கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. கட்சிக்குள்ளே ஏதாச்சும் உட்கட்சி பிரச்சனை வந்து இருக்கா, இல்லை தவறான புரிதல் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் ஆதரவாளர்களே வந்து தாவேக்கால இப்போ வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள்லாம் பார்த்துட்டு அதிமுக தரப்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் EdappadiPalaniswami கூட அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தார் அப்படின்னா செங்கோட்டையனுக்கு அதிமுகவில் ராஜ மரியாதை வந்து கொடுத்துருப்போம். இருக்கிறதுலே சீனியர் வந்து அவர் தான். அப்படிப்பட்ட அவர் எங்களை வந்து கண்டுக்காமல் எங்களை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்கால போய் இணைஞ்சதுக்கு இதுதான் அவர் கிடைக்கிற பரிசு. அங்கே வந்து ரொம்ப மோசமாக அவரை வந்து நடத்துகிறாங்க. அதிமுகவாச்சும் வந்து ஒரு ஆதி காலத்து கட்சி, பட் தவெக இப்போ தான் அரசியல் தேர்தலே வந்து சந்திக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட கட்சியில் கூட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு பேச வாய்ப்பு வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்பும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்து செங்கோட்டையனுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா வந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜென்ரலாக ஒரு இடத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணி தான் எல்லாருமே வந்து பேசுவாங்க. ஆனால் Vijay வந்து புதுச்சேரியில் வந்து புதுச்சேரி சிஎம்மை பாராட்டி தான் வந்து பேசியிருக்காரு. அதாவது தமிழக அரசு வந்து புதுச்சேரி அரசை பார்த்து வந்து கற்றுக்கணும். புதுச்சேரி அரசு வந்து வேற ஒரு கட்சி மாநாட்டுக்கு ஒரு பொது கூட்டத்துக்கு வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் எங்களுக்கு வந்து கிடைக்கல, இதை பார்த்தாச்சும் நீங்கள் வந்து கற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதே மாதிரி 30 வருஷங்களாக புதுச்சேரி மக்கள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. புதுச்சேரி மக்களுக்காகவும் நிச்சயமாக நான் வந்து குரல் கொடுப்பேன், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Vijay வந்து அங்கே பேசியிருக்காரு. நன்றி.